ஆல்ரெடி இந்த புள்ளி வச்ச கூட்டணி இன்னைக்கோ நாளைக்கோ இழுத்துட்டு கிடக்கு. அதை குழி தோண்டி புதைக்காம விடமாட்டார் போல திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் எப்போதும் போல இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக ரொம்ப மோசமான முறையில பேசி ஒரு புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்காரு. இப்படி திடீர்னு திரு ஆ ராசா அவர்கள் பேசுறதுக்கான முக்கியமான காரணம், இப்ப தமிழகத்துல இந்த போதைப் பொருள் விவகாரம் பரபரப்பா பேசப்பட்டு வருது இல்லையா, அதை திசை திருப்புறதுக்காக தான் இப்படி பேசிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் பல பேர் முன்னெடுத்து வைக்கிறாங்க. அது என்ன ஏதுங்கிறத விலாவாரியா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசுக்கு எதிராகவோ இல்லைன்னா திமுக என்ற ஒரு கட்சிக்கு எதிராகவோ இங்க ஏதாச்சும் மோசமான சம்பவங்கள் நடந்ததுன்னா அதை குறித்து தமிழக மக்கள் பேசக்கூடாது, அரசு மீதும் கட்சி மீதும் தவறான எண்ணம் இந்த தமிழக மக்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க காலங்காலமா செய்யக்கூடிய, இந்த திராவிட கட்சிகள் காலகாலமா செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த விவகாரத்தை திசை திருப்புறதுக்கு ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க. நீங்க வேணா கடந்த காலங்கள்ல நடந்த நிகழ்வுகள்லாம் போய் பாருங்களேன், ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை திசை திருப்புறதுக்கோ இல்லைன்னா அந்த பிரச்சனையை மக்கள் மறக்கிறதுக்கோ ஒரு புதிய பிரச்சனையை இவங்களே உருவாக்குவாங்க. அதே மாதிரி இப்போ தமிழகத்துல பெருமளவு பேசப்பட்டு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா இந்த போதைப் பொருள் விவகாரம் தான். இதை திசை திருப்பணும், இதை குறித்து மக்கள் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் பண்ண காரியம் தான் இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் இந்து மத நம்பிக்கைகளை ரொம்ப ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசுற மாதிரியான இந்த ஒரு ஸ்பீச் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நான் கிடையாதுங்க, சோசியல் மீடியால பல நெட்டிசன்கள் அதை தான் பேசிட்டு வராங்க. அண்ட் ஆல்சோ நிறைய அரசியல் விமர்சகர்கள் அதை தான் சொல்றாங்க. திராவிட மாடல் நாயகனுக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி சொல்லி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அது வேற ஒண்ணும் கிடையாது, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் போச்சு இல்லையா, அதை செலிப்ரேட் பண்ற விதத்துல திமுக ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாம சனாதன தர்மத்தை குறித்து, பிரபு ஸ்ரீராமரை குறித்து, ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய் இந்த ஸ்லோகனை குறித்து ரொம்ப ரொம்ப மோசமான முறையில கொச்சையா பேசியிருந்தாரு. அதே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தட்டி கேட்கிற மாதிரி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. அண்ட் ஆல்சோ ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு பதிவை போட்ட உடனே நேஷனல் மீடியா ஃபுல்லாவே அண்ணாமலை அவர்கள் போட்டு இந்த ஒரு பதிவை கவர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆ ராசா அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத தனியா போட்டு டிபேட்ஸும் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த ஒரு ட்விட்டுனால நேஷனல் மீடியா ஃபுல்லாவே திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்களை குறித்து தான் பேசுறாங்க. அவருடைய கருத்துக்கு எதிரான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. சிம்பிளா சொல்லணும்னா திமுக எம்பி ஆ ராசா அவர்களை ரவுண்டு கட்டி பிதுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் திரு ஆ ராசா அவர்கள் சனாதன தர்மத்தை குறித்து எய்ட்ஸ், தொழுநோய் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசியிருந்தாரு. இப்ப இப்படி ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அதுக்கு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் எதை மாதிரியான பதிலடி கொடுத்திருந்தாரு, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாருன்னா, Two G accused D M K M P A Raja தொடர்ந்து சனாதன தர்மம் குறித்து தரைக்குறைவாக பேசி வருகிறார். இப்ப ஒரு படி மேல போய் பெரும்பான்மையினர் மத நம்பிக்கையை இழிவுபடுத்தும் வகையில் ஜெய் ஸ்ரீராம் மற்றும் பாரத் மாதா கி ஜெய் குறித்து தவறான கருத்தை சொல்கிறார். சி இடியட்ஸ்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வக்கில்லாமல், ஊழல் லஞ்சங்களை குறித்து பேசாமல், இன்டர்நேஷனல் ட்ரக் மாஃபியா கூட திமுக நிர்வாகி தொடர்பில் இருந்ததை பேசாமல் ஆ ராசா உள்ளார்னு பயங்கரமா திரு ஆ ராசா அவர்களை அண்ணாமலை அவர்கள் தாக்கி பேசியிருக்காரு. அப்படியே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாரு. இங்க அந்த வீடியோ போடுற தயவு செய்து பாருங்க.
ஏறத்தாழ ஓராண்டு காலம் அரசியல் நிர்ணய சபை, ஜவஹர்லால் நேருவிலிருந்து பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம், கோபால்சாமி ஐயங்கார்ல இருந்து சர்தார் பட்டேல்ல இருந்து பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் உட்கார்ந்து, அம்பேத்கர்ல இருந்து எல்லாரும் உட்கார்ந்து அரசியல் நிர்ணய சபையின் ஏற்படுத்தி அந்த சபையிலே இந்தியா எப்படி இருக்க வேண்டும், இந்தியாவுக்கு என்ன சட்டம் தேவை, அரசியல் சட்டத்தை எப்படி கொண்டு வருவது என்று ஓராண்டு காலம் கிட்டத்தட்ட வாதித்தார்கள். என்ன காரணம்? முதல் பாயிண்ட், இந்தியா ஒரு நாடு அல்ல. நல்லா புரிஞ்சுங்க, இந்தியா எப்போதும் ஒரு நாடு அல்ல. ஒரே நாடுனா ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம் இருந்தால் ஒரு நாடு. இந்தியா நாடல்ல, இந்தியா துணைக்கண்டம், சப்கான்டினென்ட். என்ன காரணம்? இங்க தமிழ் ஒரு தேசம், ஒரு நாடு. மலையாளம் ஒரு மொழி, ஒரு தேசம், ஒரு நாடு. ஒரியா ஒரு தேசம், ஒரு மொழி, ஒரு நாடு. அப்ப இத்தனை தேசிய இனங்களையும் சேர்த்தால் India. So India is not a country, it is a subcontinent. இங்க பல்வேறு பழக்க வழக்கங்கள், பண்பாடு உண்டு. தமிழ்நாட்டுக்கு வந்தா ஒரு பண்பாடு, கேரளாவுக்கு வந்தா ஒரு பண்பாடு, டெல்லிக்கு போனா ஒரு பண்பாடு, ஒரியாவுக்கு போனா ஒரு பண்பாடு. ஏன் மணிப்பூர்ல நாய்கறி சாப்பிட்டாங்க சொன்ன பாரதி உண்மைதான், இன்னமும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அது ஒரு பண்பாடு. எல்லாம் மனசுதான காரணம். எங்களை பார்த்து திமுக இருக்காது. தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்கான அப்புறம் இந்தியாவே இருக்காது. ஜாக்கிரதை. நான் விளையாடுறீங்களா? நான் விளையாட்டு சொல்ல. இந்தியாவினுடைய அரசியல் சட்டம், we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic republic, democratic republic. இதான் முதல் வரி அரசியல் சட்டத்துல. இந்த அரசியல் சட்டத்தை தூக்கி எறியணுங்கிறாங்க. நான் இந்தியா இருக்காதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? நீங்க திரும்ப ஆட்சிக்கு வந்தா அரசியல் சட்டம் இருக்காது. நீங்க ஆட்சிக்கு வந்தா அரசியல் சட்டம் இல்லைன்னா இந்தியா இருக்காது. இந்தியா இல்லைன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு இருக்காங்க, தனியா போயிடுவோம்.
இந்த நிகழ்ச்சியில நம்முடைய திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் இது குறித்தெல்லாம் பேசியிருப்பாரு. இதுல பாத்தீங்கன்னா இந்தியா ஒரு நாடே கிடையாது, அது ஒரு துணைக்கண்டம். தமிழ் அப்படின்றது ஒரு தேசியம், மலையாளம் அப்படிங்கிற ஒரு தேசியம், இதை மாதிரி ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு தேசியம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய திமுக எம்பி ஆ ராசா அவர்கள் சொல்றாரு. தேர்தலுக்கு அப்புறமா திமுக இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பாஜக தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய ஆ ராசா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தேர்தலுக்கு அப்புறம் திமுக இருக்காதுன்னா அப்புறம் இந்தியாவே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை சமாளிக்கிற வகையில நீங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அரசியல் சாசனமே இருக்காது, அதனாலதான் இந்தியாவே இருக்காதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னுட்டு ஆ ராசா அவர்கள் சொல்றாரு. இதே மாதிரியான கருத்து தான் ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலயும் சொல்றாங்க. பத்து வருஷம் பாஜக ஆட்சி நடந்திருக்கு, மக்கள் எல்லாருமே அதை பார்த்திருக்காங்க.
இதுல உங்களால ஒரு குற்றச்சாட்டு கூடமா வேலிடா ஒரு பாயிண்ட் கூடமா முன்னெடுத்து வைக்க முடியாது. சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. பத்து வருஷமா ஒரே மாதிரியான குற்றச்சாட்டு தான் முன்னெடுத்து வைக்கிறாங்களே தவிர புதுசா வேற எதுவுமே பண்ணவே இல்லை. சரி, உங்களால குற்றச்சாட்டு தான் முன்னெடுத்து வைக்க முடியலன்னா அட்லீஸ்ட் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறதாச்சும் நீங்க தெளிவா மக்களுக்கு சொல்லியிருக்கலாம். பட் அதையும் சொல்றது கிடையாது. நாங்க எப்படி டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் கொண்டு வருவோம், எப்படி இந்த நாட்டை நாங்க சீர்திருத்துவோம், எப்படி உலகத்திலே முதல் நாடா நாங்க இந்தியாவை கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் சொல்றாங்களா? கிடையாது. அது குறித்து பேசுறதே கிடையாது. டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது நீங்க யாருமே பேசுறது கிடையாது. ஐ மீன் இந்த எதிர்கட்சிகள் யாருமே பேசுறதே கிடையாது. பாஜக மட்டும் தான் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசுறாங்களே தவிர எதிர்கட்சியில இருக்கிறவங்க வெறும் பாஜகவை தாக்குறது மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக எதிராக தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதற்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. லைக் இப்போ நாட்டுக்கு எதிராக பேசுறது, நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசுறது, இந்து மதத்திற்கு எதிராக பேசுறது, இதை மாதிரியான கருத்துக்கள், இதை மாதிரியான விஷயங்கள் தான் பண்றாங்களே தவிர இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, திரும்பவும் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத இவங்க யாரும் சொல்றதே கிடையாது. அப்படி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா உங்களால ஆட்சி கட்டில ஏறவே முடியாது. உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் நீங்க பேசுறதே கிடையாது. வெறும் அபியூஸ் பண்றீங்க, நெகட்டிவ் பாலிடிக்ஸ் பண்றீங்க, தவறான அரசியல் தான் நீங்க பண்றீங்களே தவிர மக்களுக்கு தேவையான அரசியல் நீங்க பண்றதே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பின்னாடி அந்த பேனரை பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும், திராவிட மாடல் நாயகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி தான் அது. திரு மு க ஸ்டாலினுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில சம்பந்தமே இல்லாம எதுக்கு சனாதன தர்மத்தை குறித்து பேசணும், இந்தியாவை குறித்து பேசணும், ஜெய் ஸ்ரீராம் குறித்தும் பாரத் மாதா கி ஜெய் குறித்தும் பிரபு ஸ்ரீ ராமரை குறித்து பேச வேண்டிய அவசியம் என்ன? எனக்கு புரியல. லாஸ்ட் வீடியோல நான் சொல்லியிருந்தேன், திமுக இதை மாதிரிதான் இந்த பிரச்சனையை திசை திருப்பதுக்கு ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு. ஒண்ணு மொழி குறித்து பேசுவாங்க, இல்லைன்னா மதம் குறித்து பேசுவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ மதம் குறித்து பேசியிருக்காங்க. இப்ப அதை வைரல் பண்ற மாதிரி எல்லாருமே திரு ஆ ராசா அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்தை குறித்து தான் எல்லாருமே பேசிட்டு வராங்க. இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்து யாரும் பேசுறதே இல்லை. யாருமே பேசுறது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த ப்ரியாரிட்டி, எந்த செய்திக்கு ப்ரியாரிட்டி தரணும் அப்படிங்கிறது மாறுது. இந்த போதைப் பொருள் விசாரணை வளையத்துக்குள்ள ரெண்டு முக்கியமான அரசியல் பிரமுகர்கள், திரை பிரபலங்கள், இவங்க கூடவே இந்த டைரக்டர் அமீர் போன்றவர்கள்லாம் சிக்கியிருக்காங்க. அந்த வளையத்துக்குள்ள வந்திருக்காங்க. என்சிபி அவங்களுக்கெல்லாம் சம்மன் கூட அனுப்ப போறாங்க. இது எவ்வளவு முக்கியமான விஷயம். இது குறித்து எல்லாம் பேசாம முதல்வருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில போயிட்டு சனாதனத்தை குறித்து பேசுறது, இந்தியாவை குறித்து பேசுறது, இந்தியா இறையாண்மைக்கு எதிராக பேசுறது, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு திமுக எம்பி திரு ஆ ராசா. ஆல்ரெடி இந்த புள்ளி வச்ச கூட்டணியானது இழுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு போயிடுமோ நாளைக்கு போயிடுமோன்னு இழுத்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது திரு ஆ ராசா அவர்கள் என்ன பண்றாரு, ஒரே போடா போட்டு சூழியை முடிச்சு குழி தோண்டி புதைச்சிட்டு தான் மறு வேலை பாப்பார் போல. ஏன்னா இதுக்கு முன்னாடி சனாதன தர்மத்தை குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது அவருக்கு ஆதரவாக திரு ஆ ராசா அவர்கள் சனாதன தர்மத்தை எய்ட்ஸ் கூடவும் தொழுநோய் கூடவும் ஒப்பிட்டு பேசியிருந்தாரு. அதுவே அந்த காலகட்டத்துல பயங்கரமா வைரலா பேசப்பட்டது. அவங்க அது மாதிரி பேசினதோடைய விளைவு ஐந்து மாநில தேர்தல் முடிவுல மூன்று மாநிலத்துல பாஜக ஆட்சி அமைச்சாங்க. இங்க இந்துக்களுடைய கன்சாலிடேட் ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இவங்க சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசினதுதான். அப்பவும் திமுகவினர் இதை குறித்து யோசிக்காம சிந்திக்காம இப்ப மறுபடியும் அதே மாதிரியான ஒரு தவறான கருத்தை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இது எதிர்காலங்கள்ல என்ன ஆக போகுதுன்னு சத்தியமா தெரியல. திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்கணும். அது என்னன்னா, திரு ஆ ராசா அவர்களே, உங்களுக்கு தான் சனாதன தர்மத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது எதுக்கு எப்ப பார்த்தாலும் சனாதன தர்மத்தை குறித்தே பேசுறீங்க? நீங்க எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் எங்க மேடை ஏறினாலும் நீங்க அங்க சனாதன தர்மத்தை குறித்து பேசுறீங்க. இப்போ கூட முதலமைச்சருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில சம்மந்தமே இல்லாம சனாதன தர்மத்தை குறித்து பேசுறீங்க. அப்ப எல்லாருமே சொல்ற மாதிரி தமிழகத்துல இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்து யாரும் பேசக்கூடாது, அதை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க இப்படி சம்மந்தமே இல்லாம சனாதன தர்மத்தை குறித்து பேசுறீங்கன்னு தானே அர்த்தம். அப்படிதானே எல்லாருமே நினைப்பாங்க. ஏன்னா இத மாதிரி ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, பல முறை இத மாதிரிதான் திராவிட அரசியல்வாதிகள் பண்றாங்க. சோ மக்கள் சொல்ற மாதிரி இந்த போதைப் பொருள் விவகாரத்தை திசை திருப்பறதுக்கு தான் திரு ஆ ராசா அவர்கள் இப்படி சம்மந்தமே இல்லாம பேசியிருக்காரு. What ever, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு பண்ணவன் தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும். சோ உங்க விவகாரத்துல என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.